வாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போறது 20ஆம் நூற்றாண்டின் ரொம்பவே மர்மமான, அதே சமயம் பிரபலமான ஒரு புனிதரை பத்தி. அவர்தான் பாத்ரே பியோ. ஒரு மனிதர், ஒரு புனிதர், ஆனா கடைசி வரைக்கும் ஒரு தீராத புதிர். ஆமா, நீங்க கேட்டது கரெக்டு தான். 50 வருஷம் சும்மா இல்ல. ஒரு மனுஷனோட கைகள், கால்கள், விலா பகுதியிலிருந்து தொடர்ந்து ரத்தம் வடிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. பாக்கறதுக்கு இயேசுவோட காயங்கள் மாதிரியே. ஆனா அதுக்கு எந்த ஒரு மெடிக்கல் விளக்கத்தையும் யாராலையும் சொல்ல முடியல.
சோ இங்கதான் பாத்ரே பியோவோட கதையோட மையப்புள்ளியே இருக்கு. இது உண்மையிலேயே கடவுளோட அற்புதமா, இல்ல சரித்திரத்திலே நடந்த ஒரு மிகப்பெரிய திறமையான ஏமாத்து வேலையா? வாங்க, இந்த மர்மத்துக்குள்ள நாமளும் கொஞ்சம் எட்டி பாப்போம்.
சரி, நம்ம கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வார்த்தைய புரிஞ்சுக்கணும். ஸ்டிக்மாட்டா அப்படின்னா என்னன்னா, இயேசுவுக்கு சிலுவையில ஏற்பட்ட காயங்கள் மாதிரி ஒருத்தரோட உடம்புல தானாவே காயங்கள் வர்றது, அதுவும் எந்த காரணமும் இல்லாம. இது ரொம்ப ரொம்ப அரிதான மர்மமான ஒரு விஷயம்.
நினைச்சு பாருங்க, இந்த காயங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 1918ல ஆரம்பிச்சு 50 வருஷம் நீடிச்சுது. ஆனா இதையெல்லாம் விட பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? 1968ல அவர் இறந்ததும் அந்த காயங்கள் அப்படியே ஒரு தழும்பு கூட இல்லாம, இருந்த இடமே தெரியாம மாயமா மறைஞ்சு போச்சு.
ஓகே, இவ்வளவு மர்மங்கள் சூழ்ந்த இந்த மனிதர் யாரு, அவர் எங்கிருந்து வந்தாரு, அத பத்தி முதல்ல பாத்திரலாம். அவரோட உண்மையான பேரு பிரான்சிஸ்கோ ஃபோர்ஜியான். ரொம்ப சாதாரண விவசாய குடும்பத்துல பிறந்தவர். சின்ன வயசுலயே அவருக்கு கடவுள் தரிசனம்லாம் கிடைச்சதா சொல்றாங்க. அதனாலேயே வெறும் 5 வயசுலயே தன்னோட வாழ்க்கைய கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்புறம் 15 வயசுல துறவியாகி பியோன்ற பேரை ஏத்துக்கிட்டாரு.
ஆனா கதை இத்தோட முடியல. அந்த ஸ்டிக்மேட்டா காயங்கள் ஒரு ஆரம்பம்தான். அவரை சுத்தி இன்னும் நிறைய அமானுஷ சக்திகள் இருந்ததா அவரோட பக்தர்கள் நம்புனாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அவரால ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல இருக்க முடியுமா. இத பைலோகேஷன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எப்பேற்பட்ட நோய்களையும் குணப்படுத்துற சக்தி, எதிர்காலத்துல நடக்க போறது முன்கூட்டியே சொல்றது, ஒருத்தர் மனசுல என்ன நினைக்கிறாங்க, என்ன பாவம் செஞ்சாங்கன்னு அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது, இது மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இந்த அற்புதங்களால தான் அவர் உலக அளவுல ஃபேமஸ் ஆனாரு.
ஆனா ஒரு பக்கம் பக்தர்கள் இதெல்லாம் நம்புனாலும் இன்னொரு பக்கம் இதை யாருமே நம்பல. குறிப்பா சொல்லணும்னா கத்தோலிக்க திருச்சபையோட தலைமையகமான வாட்டிக்கனே அவரை ரொம்ப சந்தேக கண்ணோட தான் பாத்துச்சு. பல வருஷமா அவரை விசாரணை பண்ணிட்டே இருந்தாங்க.
அவங்க வச்ச முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த ஸ்டிக்மேட்டா காயங்கள்லாம் தெய்வீகமானதில்ல, அவரே கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி வேணும்னே உண்டாக்கிக்கிட்டதுன்னு சொன்னாங்க. இது ஒரு பெரிய ஃப்ராடு வேலைன்னு வாட்டிகன்ல இருந்த பல பெரிய ஆளுங்களே நம்புனாங்க.
இந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரமா ரெண்டு கெமிக்கல்ஸ சொன்னாங்க. ஒன்னு கார்பாலிக் ஆசிட். இது தோல்ல பட்டா புண்ண உண்டாக்கும். இதை எதுக்கு வாங்குனீங்கன்னு கேட்டதுக்கு ஊசிகளை ஸ்டெரிலைஸ் பண்ணன்னு பதில் சொன்னாரு. இன்னொன்னு வெராட்ரின், ஒரு விஷப்பொருள். அதை எதுக்கு வாங்குனீங்கன்னு கேட்டா சும்மா கூட இருக்கிற துறவிகளை கிண்டல் பண்றதுக்குன்னு சொன்னாரு. இந்த பதிலெல்லாம் அவங்களுக்கு போதுமானதா இருந்துச்சா?
இதுல தான் பெரிய குழப்பமே ஆரம்பிச்சது. வாட்டிகன் அனுப்புன ஆளுங்களே ஆளுக்கு ஒரு மாதிரி ரிப்போர்ட் கொடுத்தாங்க. டாக்டர் பிக்னாமிங்கிறவரு இது கெமிக்கல்ஸ்னால வந்த காயம்னு சொன்னாரு. ஃபாதர் ஜெமெலியோ அவர் ஒரு ஹிஸ்டீரியா பேஷண்ட், மன ரீதியா பாதிக்கப்பட்டவர்னு சொன்னாரு. ஆனா பிஷப் ராஃபேல் ராசி இது மோசடி இல்ல, உண்மையிலே நடந்த ஒரு விஷயம்னு அடிச்சு சொன்னாரு. பாருங்க, ஒரே கேஸ், ஆனா மூணு விதமான முடிவுகள்.
வாட்டிக்கனோட ஸ்டாண்டும் அப்பப்ப மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஆரம்பத்துல அவரை பொது இடத்துல பூஜை பண்றதுக்கோ பாவம் மன்னிப்பு கேட்கறதுக்கோ தடை விதிச்சாங்க. ஒரு போப் அவரை வைக்கோல் பொம்மன் கூட திட்டிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் வந்த போப்கள் என்னடான்னா அந்த தடையெல்லாம் நீக்கி அவரை ஆதரிக்க ஆரம்பிச்சாங்க. கடைசில அவர் மேல இருந்த எல்லா குற்றச்சாட்டையும் தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இதுதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட்.
சரி, இவ்வளவு சர்ச்சை, விசாரணை, தடைன்னு இருந்த ஒருத்தர் எப்படி கத்தோலிக்க திருச்சபையோட மிக உயர்ந்த பட்டமான புனிதர் பட்டத்தை வாங்கினாரு? அது எப்படின்னு பாப்போம். இங்கதான் கதையோட கடைசி மர்மம் வருது. ஞாபகம் இருக்கா? 50 வருஷமா ரத்தம் கொட்டின அந்த காயங்கள் அவர் இறந்த உடனேயே இருந்த சுவடே தெரியாம மறைஞ்சு போச்சு. ஒரு சின்ன தழும்பு கூட இல்ல. நீங்களே சொல்லுங்க, கெமிக்கல்னால வந்த புண்ணு இப்படி தழும்பில்லாம மறையுமா? இந்த ஒரு விஷயம்தான் அவரை புனிதராக்குறதுக்கான வாதத்தை ரொம்பவே வலுவாக்குச்சு. புனிதர் பட்டம் கொடுக்கறதுன்றது சும்மா இல்ல. அதுக்கு 4 ஸ்டேஜ் இருக்கு. முதல்ல இறைவனின் ஊழியர், அப்புறம் வணக்கத்திற்குரியவர், அதுக்கப்புறம் அருளாளர், கடைசியாதான் புனிதர். இந்த ப்ராசஸ் பல வருஷங்கள் நடக்கும். பாத்ரே பியோ விஷயத்துல அவரோட பேர்ல 2 அற்புதங்கள் நடந்ததா வாட்டிகன் உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் 2002ல அவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்தாங்க.
அவர் புனிதரா அறிவிச்ச போப் இரண்டாம் ஜான் பால் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. அவர் சொன்னாரு, பிவோவோட காயங்கள் மரணத்துக்கும் உயிர்த்தெழுதலுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு தெய்வீக தொடர்பு காட்டுச்சுன்னு. இந்த ஒரு வரியில அவர் மேல இருந்த எல்லா சந்தேகத்துக்கும் அதிகாரப்பூர்வமா முற்றுப்புள்ளி வச்சாங்க.
சரி, சர்ச்சைகள் எல்லாம் ஒரு பக்கம் முடிவுக்கு வந்தாலும் பாத்ரே பியோவோட தாக்கம் இன்னைக்கும் உலகம் முழுக்க கோடிக்கணக்கான மக்கள் மனசுல ரொம்ப ஆழமா இருக்கு.
3300. இது என்ன நம்பர்னு யோசிக்கிறீங்களா? உலகம் பூரா இருக்கிற ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட பாத்ரே பியோ பிரேயர் குரூப்ஸோட எண்ணிக்கை இது. அவரோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்கு இது ஒரு சின்ன சாம்பிள் தான்.
இன்னைக்கே அவர் வாழ்ந்த அந்த சின்ன இத்தாலிய ஊரு உலகத்தோட பெரிய புனித யாத்திரை தலங்கள்ல ஒன்னா மாறிடுச்சு. அவர் ஆரம்பிச்ச ஹாஸ்பிட்டல் இன்னைக்கும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு சேவை செய்யுது. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் மன அழுத்தத்திலேந்து வெளிவரவும் ஒரு நம்பிக்கையோட சின்னமாவும் அவரை பாக்குறாங்க.
சோ கடைசியா நாம நிக்கிற இடம் இதுதான். பாத்ரே பியோ உண்மையிலேயே யாரு? ஒரு புனிதரா? ஒரு திறமையான ஏமாற்றுக்காரரா? இல்ல எல்லாமே சந்தேக கண்ணோட பாக்குற இந்த உலகத்துல நம்பிக்கைங்கிற ஒரு விஷயம் எவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னு காட்டுற ஒரு சின்னமா? இந்த கேள்விக்கான பதில நீங்க தான் சொல்லணும்.